அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வு எழுதிய மாணவர்கள் SGT, BT, BRTE, பிஜிக்காக காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கான பதிவு இது. இன்று நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு நியூஸ் என்னவென்றால், 1.20, 1,20,000 பேர் TET pass பண்ணி போஸ்டிங்காக காத்து கொண்டிருக்கும் நிலையில் 4989 தற்காலிக இடைநிலை ஆசிரியர் மற்றும் 5154 பிடி டீச்சர்ஸ், அதே போல் பிஜி 3188 ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த ஆசிரியர் சங்கங்கள் வேலை வாய்ப்புக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கொண்டு உள்ளது. இதை மீண்டும் அரசாங்கத்திற்கு இந்த வேக்கண்ட் லிஸ்ட் எல்லாமே இப்போ வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்து அனைவருக்கும் முறையாக தேர்வு நடத்தி இந்த போஸ்டிங் போட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதுக்கான முக்கியத்துவம் இருக்குமா என்று எல்லாருமே எதிர்பார்ப்பு இருக்குது. அதற்கு ஆசிரியர் சங்கங்கள் வந்து பல்வேறு மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்கள், ஆசிரியர் சங்கம் எல்லாமே இந்த இதுக்கு இந்த வேக்கண்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வன்மையாக அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதுக்கான நிதி ஒதுக்கி இந்த தற்காலிக ஆசிரியர் அனைவரையும் நிரந்தரமாக்காமல் தேர்வு வைத்து முறையாக அனைவருக்கும் போஸ்டிங் வழங்க வேண்டும் என்பது அனைவருடைய கருத்து. அதே போல் 2013க்கு பிறகு 12 ஆண்டு காலமாக இதுவரை 1 to 10 வரைக்கும் இடைநிலை ஆசிரியர், பிடி ஆசிரியர் போடாத இருக்கும் நேரத்தில் இந்த வேக்கண்ட் எல்லாமே முறையாக கணக்கெடுத்து அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அளவில் அரசாங்கம் ஏற்கனவே கூறியபடி இதை இந்த தடவையாவது செய்ய வேண்டும் என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எனது கருத்தும் அதே. 1998ஆம் ஆண்டு முதல் 25 ஆண்டு காலமாக Unique Academy நடத்தி வருகிறோம். என்கிட்ட படித்து 12,000 டீச்சர்ஸ் இருக்காங்க. 2001 to 2006 மட்டும் 6,000 பேர். அதுக்கு பிறகு TET paper 1, paper 2 மற்றும் பிஜியில் மீண்டும் 6,000, 12,000 பேர் என்கிட்ட படித்த டீச்சர் இருக்காங்க. அதில் ஹெச்எம், ஏஹெச்எம் 6,000 பேர் இருக்காங்க. ஸோ எவ்வளோ பேர் வந்து இந்த 2013லேருந்து 12 வருஷம் போஸ்டிங் போடாதனால நிறைய பேருக்கு வயது முடிஞ்சிருச்சு. குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே ஆகி TET pass பண்ணவங்களுக்கு கடைசி ஒரு 10 ஆண்டு, ஒரு 5 ஆண்டாவது ஒர்க் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பெரிய ஏமாற்றமாக இருந்தது. இது எழுதி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட்டு வருஷம் வருஷம் கரெக்டாக போஸ்டிங் போட்டிருந்தா உண்மையிலே வந்து எல்லாருமே ஒரு நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இனிமேலாவது முறையாக போட வேண்டும் என்ற கருத்து எல்லாருமே உள்ளது. அரசாங்கம் அதை முன் எடுத்து இந்த எஸ்ஜிடி ஏற்கனவே தேர்வு நடத்தி அதுக்கு ரிசல்ட் கொடுத்து முறையாக அந்த முன்னாடி கொடுத்துருக்க போஸ்டிங் போடணும். அதே போல் இந்த தற்காலிக ஆசிரியர் இருக்கக்கூடிய வேக்கண்ட்டும் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி பிடி பிஆர்டிக்கான போஸ்டிங்க்கான அனைத்து வேலைகளும் முடித்து அதை பெண்டிங்கில் வச்சுருக்கிறதும் போடணும். பிஜி 2-3 ஆண்டுகளாக கால்ஃபர் வரல. அதுவுமே இந்த முறை அதற்கான நிதி ஒதுக்கி முறையாக நிறைய வேக்கண்ட்டு கொடுக்க வேண்டும் என்று அனைவருடைய எதிர்பார்ப்பும் இந்த அரசாங்கம் செவிசாய்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தும். கண்டிப்பாக நடக்கும் என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்ப்போல நாங்களும் எதிர்பார்க்கிறோம். இன்றைய தகவல் கிடைத்த தகவலை இதில் இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதே போல் எல்லோருமே இனி சோர்ந்து போக வேண்டாம். கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும் என்பதை தற்போது இருக்கும் சூழலை நினைத்து கூறுகிறேன். மீண்டும் நல்ல தகவல் கிடைத்தவுடன் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Unique Academy நிர்வாக இயக்குனர் ஜெய கோவிந்தராஜ். அதே போல் நாங்கள் சேலத்தில் கண்காட்சி, கல்வி கண்காட்சி +2 முடித்தவர்களுக்கு வரும் மார்ச் 29, 30, 31 ஆகிய தேதியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையில் மிக பிரம்மாண்டமான இடத்தில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் கலந்து கொள்ளும் வகையில் மாணவர்களுக்கு +2 முடித்து பொறியியல் படிக்க வேண்டுமா, என்னென்ன பொறியியல் சார்ந்த படிப்பு உள்ளது, மருத்துவம் படிக்க வேண்டுமா, மருத்துவம் சார்ந்த என்னென்ன மேற்படிப்பு உள்ளது, அதே போல் அக்ரி விவசாயம் சார்ந்த மேற்படிப்பு என்னென்ன உள்ளது, சட்டம் சார்ந்தது, ஆடிட்டிங் சார்ந்தது, பல்வேறு டிகிரி இன்றைய காலகட்டத்தில் நாம் என்ன எடுத்து படித்தால் உடனடியாக வேலை கிடைக்கும் என்பதையெல்லாம் இந்த +2 முடித்த உடனே மாணவர்கள் சரியான முறையில் தேர்வு செய்யும் வகையில் பல்வேறு பல்வேறு சிறப்பு கல்வி வல்லுநர்களை ஒவ்வொரு நிகழ்விலும் 10 நிமிடம் ஒவ்வொரு பாடப்பிரிவை பற்றி சிறப்பாக பேசி 5 நிமிடம் டிஜிட்டலில் அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்த அனைவரும் இந்த கல்வி எக்ஸ்போவில் கலந்து பயன்பெறலாம். அதற்கு முன்பதிவு செய்ய 78689997994 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்தவருக்கும் இந்த தகவலை தெரிவிக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.